Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
இந்தியா பாகிஸ்தான் இந்த இரு நாடுகளுக்குள்ள இருக்க பகைய உலகத்துல இருக்க எல்லா நாடுகளும் அறியும். ஆனா இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள ஒரு போர் வந்தா இந்தியா தரப்புல இருந்து நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்த தயங்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு புதிய நிலைப்பாடை எடுத்திருக்காங்க. இவ்வளவு காலம் ஒரு போர் மூண்டால் இந்தியா தரப்புல இருந்து நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறது தான் இந்தியாவோட நிலையா இருந்தது. ஆனா இப்ப அதை இந்தியா மாத்திருக்காங்க. இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிஞ்சு இவ்வளவு வருஷங்கள் கடந்து போனாலும் இன்னும் பகை தீராம இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு இந்திய கட்டுப்பாட்டுல இருக்க வேண்டிய பல பகுதிகள் இன்னும் பாகிஸ்தான் ராணுவத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கிறது தான் இதுக்கு முக்கியமான காரணம். அதையும் தாண்டி இந்தியா மேல இரண்டு முறை பாகிஸ்தான் போர் தொடுத்திருந்தாலும் இந்திய ராணுவம் அவங்கள இரண்டு வாட்டியும் விரட்டி அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது இன்னொரு கதை. அப்போ அப்போ பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி இந்திய எல்லைகள் மேலேயும் இந்திய ராணுவத்து மேலேயும் தாக்குதல் நடத்திட்டே இருக்கிறது. அப்படிதான் எப்ப வேணா போர் மூளலாம் அப்படிங்கிற பயத்தையும் பரபரப்பான சூழ்நிலையும் ஏற்படுத்தியிருக்கு. இப்படி இருக்க அணு ஆயுதத்தை நீங்களா நாங்களா அப்படின்னு பாக்குறதுக்கு இரண்டு நாடுகளும் போட்டி போட்டு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறது உலக நாடுகள் மத்தியில ஒரு கவலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவுடைய நிலைப்பாடு இவ்வளவு ஆண்டு காலம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒருவேளை பாகிஸ்தான் ராணுவம் அணு ஆயுதம் மூலியமா இந்தியாவை தாக்குனா திரும்பவும் பெரிய சேதம் ஏற்படுத்தும் விதமா பதில் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு பொதுவா தான் இந்தியாவுடைய நிலைப்பாடு இவ்வளவு நாள் இருந்துச்சு. ஆனா இந்த நிலை இனிமே மாறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மசாச்சுசெட்ஸ் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் டெக்னாலஜியை சேர்ந்த விபின் நரங். அமெரிக்காவோட கார்னகி யூனிவர்சிட்டியில நடந்த அணு ஆயுதங்களை பத்தின கொள்கைகளோட கருத்தரங்களை தான் விபின் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியா இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுல தான் இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாங்க. அது என்னன்னா, இந்தியா மேல ஒருவேளை பாகிஸ்தான் நியூக்ளியர் வெப்பன்ஸை வச்சு தாக்க தயாரானா என்ன பண்றது அப்படிங்கிற கேள்வி எழுந்தப்போ இந்தியா பாகிஸ்தானோட நியூக்ளியர் வெப்பன்ஸ் மற்றும் அதோட தடவாளங்கள்லாம் கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை இந்தியா மேல தாக்குதல் நடத்துறதுக்கு பாகிஸ்தான் தன்னோட நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் தயார்படுத்தினா அந்த தடவாளத்தை அதுக்கு முன்னாடியே அழிச்சிருவோம் அப்படின்னு இந்தியா தங்களோட கொள்கையை எடுத்தாங்க. ஆனாலும் மக்கள் நிறைய கிரௌடடா இருக்கக்கூடிய எந்த சிட்டிஸ்லயும் எங்களோட தாக்குதல் நடக்காது அப்படிங்கிற உறுதியும் அளிச்சாங்க. அது மட்டும் இல்லாம மேலும் பல விஷயங்களை சொல்றதுக்காக இந்தியாவுடைய பாதுகாப்பு ஆலோசகரா இருந்த சிவசங்கர் மேனன் எழுதிய புத்தகத்துல இருந்து நிறைய விஷயங்களை மேற்கோள் காட்டியிருக்காரு பிபின் நரங். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல எப்பவுமே ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவரதுனால இரண்டு தரப்புல இருந்தும் அமைதியை நிலைநாட்டுறதுக்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா அந்த நடவடிக்கையெல்லாம் கெடுக்கும் விதமா கடந்த ஆண்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நம்ம இந்தியாவுடைய உரி ராணுவ தடவாளம் மேல பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு பதில் அளிக்கும் விதமா இந்திய ராணுவமும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற பேர்ல பாகிஸ்தான்குள்ளே போய் தாக்குதல் நடத்திட்டு வந்தாங்க. இந்த ஒரு நிகழ்வு மேலும் இந்த பிராந்தியத்துல பதற்றத்தை கூட்டிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இரு நாடுகளும் போட்டி போட்டுக்கிட்டு தங்களோட அணு ஆயுதத்தை ராணுவத்துல அதிகரிச்சுக்கிட்டே இருந்தாலும் பாகிஸ்தானோட நியூக்ளியர் வெப்பன்ஸ் மேல இந்தியாவுக்கு எப்பவுமே ஒரு கண்ணும் கவலையும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு காரணம் பாகிஸ்தான் நிறைய அளவுல தயாரிச்சு வச்சிருக்க டாக்டிக்கல் வெப்பன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற சிறிய ரக அணு ஆயுதங்கள் தான். அது மட்டும் இல்லாம இந்தியா மாதிரியே ஒரு நல்ல நிலைப்பாடு பாகிஸ்தான் எடுக்கும்னு சொல்ல முடியாது. இந்தியாவுல கிரௌடடான சிட்டிஸ் மேல பாகிஸ்தான் எப்ப வேணா தாக்குதல் நடத்தலாம். அது மட்டும் இல்லாம இந்தியா சுதாரிச்சுக்கிட்டு திருப்பியும் தாக்குறதோ இல்ல அந்த தாக்குதலை முறியடிக்கிறதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் தன்னோட ராணுவ தடவாளங்கள்லாம் எளிதில் அந்த இடத்துல இருந்து மாத்தி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிட முடியும். அதனாலேயே இந்திய ராணுவம் எப்பவுமே பாகிஸ்தானோட அணு ஆயுதங்கள் மேல ஒரு கண்ணு வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க Subscribe பண்ண மறந்துடாதீங்க விகடன் டிவிக்கு. நன்றி.